ஹாய், இன்றைக்கி ஜியான் சார்ஜிங்கில் இவியில் இவியோட சார்ஜிங்கு நமக்கு எவ்வளோ பர் யூனிட் நம்மளை சார்ஜ் பண்ணுறாங்கன்னு பார்க்க போகிறோம். ஸோ நான் இப்போ இருக்கிறது த்ரிஷூர் எலைட் மாலில். என்னோடய வண்டி பார்த்தீங்கன்னா கீழே சார்ஜ் ஏறிட்டுருக்கும். ஸோ இதுதான் அந்த சார்ஜிங் ஸ்டேஷன், இந்த twenty four kilo watt. So பேசிக்காக அதில் மூணு ஆப்ஷன் இருக்குது, twenty four kilo watt, one twenty kilo watt, sixty kilo watt. மூணுக்கும் வெவ்வேறு ப்ரைஸிங் இருக்குது. Because charging ஸ்பீடை பொறுத்து அவங்களோட சார்ஜரோட காஸ்ட் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ். ஒன் டுவெண்ட்டி கிலோ வாட்லாம் அதை ரெக்கவர் பண்ணுன்றதுக்காக யூனிட் காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா twenty four kilo watt eighty point nine units தான் வருது per unit. One twenty kilo watt twenty five rupees, sixty kilo watt twenty one point nine rupees.
இப்போ இவங்களோட சார்ஜரை பார்க்கணுன்னா let's see. So இது வந்து இவங்களோட ஒன் டுவெண்ட்டி கிலோ வாட் கீழே எழுதிருக்கீங்களா? இது வந்து சூப்பர் ஃபாஸ்ட் சார்ஜிங். இது வந்து நம்ம யூஸ் பண்ணுறது டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ வாட். நான் ஏன் ஈவிக்கு டுவெண்ட்டி ஃபைவ் கிலோ வாட் போதும்னு சொல்கிறேன்னா, என்னோடய டியாகோவுக்கு, ஏன்னா காரோட சார்ஜிங் கெப்பாசிட்டி மேக்ஸிமம் கெப்பாசிட்டி அவ்வளோதான். அண்ட் then அந்த சைடு இருக்கிறது sixty kilo watt. So based on your requirement வந்து உங்கள் காரோட கெப்பாசிட்டியை பொறுத்து சார்ஜிங் போடுங்க. தேவையில்லாமல் உங்கள் வண்டி வெறும் ஃபிஃப்டி கிலோ வாட் தான் லோடு இழுக்கும் அப்படின்னா அதிகமாக ஒன் டுவெண்ட்டி கிலோ வாட்டில் போய் சார்ஜை போட்டு அதிக காசு கொடுக்குறதுல யூஸ் இல்லை. நீங்கள் ஜியானுக்கு தான் ப்ராஃபிட் அதிகப்படுத்துகிறீங்க. ஸோ இப்போது என்னோடய இவி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் பத்து யூனிட் கன்சியூம் ஆகிருக்கு. ஸ்டாப் சார்ஜிங் கொடுக்குறேன். நமக்கு இப்போது வந்து வேலெட்லேருந்து எவ்வளோ காசு எடுத்திருக்காங்கன்னு நமக்கு சொல்லுவாங்க. ஸோ பத்து யூனிட் கரண்ட்டுக்கு two hundred and twenty five point ninety two. ஏன்னா ஜிஎஸ்டியும் இதில் ஆட் ஆயிருக்கு. ஜஸ்ட்டு காஸ்ட் மட்டும் பார்த்தா ஒன் நூற்றி தொண்ணூத்தொரு ரூபா தான், ஜிஎஸ்டி முப்பத்தாறு ரூபா. ஸோ இந்த பத்து யூனிட் கரண்ட்டை வச்சு அப்ராக்சிமேட்டாக ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் போகலாம். ஹண்ட்ரடா கொஞ்சம் ஓவராக சொல்லட்டணும், ஒரு செவன்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகலாம்.